ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப உயிர்த்தெழுந்த நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த சுவிசேஷ பயணத்திற்காய் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு புது சத்தியத்தை கேட்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய குறைவுகளை எல்லாம் நிறைவாய் மாற்றுகிற இயேசு ஒருவர் உண்டு. நீங்கள் கவலைப்படாது இருங்கள். உங்கள் வாழ்க்கையிலே எப்பேற்பட்ட குறைவு இருந்தாலும் நிறைவாய் மாற்றுவார். குறைவே இல்லாத மனிதன் ஒருவனும் இல்லையே. ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு குறைவு உண்டு. குடும்பத்தில் ஒரு குறைவு உண்டு. பெரிய செல்வந்தனுக்கு நிம்மதி இல்லாத, சமாதானம் இல்லாத ஒரு குறைவு. ஏழைக்கு ஒரு ஆகார குறைவு. வசதி உள்ளவனுக்கு நிம்மதி குறைவு. பெருந்தீரிக்காரனுக்கு உடல்நல குறைவு, இல்லைங்களா? அப்ப எங்கு திரும்பினாலும் குறைவு, குறைவு, குறைவு தான். யாராவது சொல்லியிருக்காங்களா எங்களுக்கு எல்லாம் பூரணமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்களா? எப்பொழுதுமே ஒரு குறைவு, இல்லைங்களா? ஆனால் இந்த நாளிலே நம்முடைய அருமை ஆண்டவர் அதை மாற்ற விரும்புகிறார். பிலிப்பியர் 4வது அதிகாரம் 19வது வசனம் சொல்லுகிறது, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். ஹல்லேலூயா. எந்தெந்த காரியத்தில் குறைவுபட்டு இருக்கிறீர்களோ அது என் தேவனால் நிறைவாய் மாற்ற முடியும். நிரம்பி வழிகிற பாத்திரமாய் மாற்ற முடியும். ஒரு முறை ஒரு அழகான வாலிபன் இருந்தான். அவனுடைய மூக்கு சப்ப மூக்காய் இருந்தது. தட்டையா இருக்கும் பாருங்களேன். அதனால அவன் மனம் நொந்து போவான். எல்லாருமே அவனை சப்ப மூக்கு சப்ப மூக்குன்னு தான் கூப்பிடுவாங்க. இப்ப சூழ்நிலையில வெளியே போகும்போது ஆண்டவரோட ரொம்ப நொந்துக்கும். ஆண்டவரே, என்னை மட்டும் ஏன் நீங்க இப்படி படைச்சிங்க? எல்லாரும் அழகா படைச்சிட்டு நான் மட்டும் என்ன தப்பு பண்ண அப்படின்னு எப்பயுமே குறை சொல்றதா வேலை. குறை சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு நாள் ஒரு பார்க் பக்கம் போனாங்க. ஒரு இளம் பெண் ஆண்டவரை துதித்து பாடி மகிழ்ச்சியோடு ஜெபித்து கொண்டிருந்தாள். அது முடிக்கிறவரில் காத்து அங்க போய் கேட்டான், இந்த மாதிரி நல்லா நீங்க பாடினீங்கன்னு சொன்னான். உடனே அந்த பெண்ணு சொன்னா, இவனை பார்த்தவொன்னே பரவாயில்ல நீங்க அழகா இருக்கீங்களேன்னு அவ சொன்னான். இவனுக்கு ஒரே ஆச்சரியம், என்னங்க இப்படி சொல்றீங்கன்னா. உடனே அவன் சொன்னா, என்னங்க என் மூக்கை பார்த்துட்டு என்ன அழகுன்னு சொல்றீங்களே, எல்லாரும் என்ன சப்ப மூக்கு தான் கூப்பிடுவாங்க, நீங்க தான் முதல் முதல் அழகுன்னு சொன்னீங்கன்னு. அவ உடனே தன்னுடைய கண்ணாடியை கைட்டினா. பார்த்தனா ஒரு கண் பார்வையற்ற குருடாய் இருந்த கண். தன்னுடைய விக்கை எடுத்தா தலையிலிருந்து, அது கேன்சரால் வலிக்கப்பட்ட ஒரு தலை. ரெண்டு காலை ஆட்டி காமிச்சா, அது மரத்தால் ஆன கால்கள். அவன் உள்ளம் உடைந்து போனது. அப்ப அவளுக்கு அவ்வளவு குறைவு இருந்து கூட ஆண்டவருடைய சமூகத்திலே பிரசன்னத்திலே நிறைந்து மகிழ்ச்சியாய் சந்தோஷமாய் சமாதானமாய் துதித்து பாடின பிறகு அவன் நினைச்சான், எத்தனையோ நாட்கள் நான் ஆண்டவருக்குள் என்னை நான் சமாதானமாய் நிறைவை சொல்ல முடியவில்லை என்று வருத்தப்பட்டான். நம்முடைய வாழ்க்கையில கூட நீங்கள் எப்பொழுதுமே உங்கள் குறைவையே கண்டு கொண்டிருக்காதீர்கள். நம்மை விட அதிகமான குறைவுள்ள மக்கள் உண்டு. ஆண்டவருடைய உள்ளம் எப்படி தெரியுங்களா? முதன் முதலாக அற்புதம் செய்யும் பொழுது கானா ஒரு கல்யாண வீட்டிற்கு வந்தார். அந்த நாளிலே திராட்சரசம் குறைவுபட்டது.
இந்த கல்யாண வீடு என்ன பாடுபட்டிருக்கு யோசித்து பாருங்க. உடனடியாக கர்த்தர் அந்த குறைவை நிறைவாய் மாற்றினார். ஹல்லேலூயா. ஒரு தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினார் என்றால் உன் கண்ணீரை ஆனந்த களிப்பாய் மாற்ற மாட்டாரா? உன்னோட துக்கத்தை சந்தோஷமாய் மாற்ற மாட்டாரா? உன் சஞ்சலத்தை சமாதானமாய் மாற்ற மாட்டாரா? நான் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தரிடத்திலே மன மகிழ்ச்சியாயிரு. அவர் உன் இருதயத்தின் வேண்டுதலை உனக்கு அருள் செய்வார். மன மகிழ்ச்சி, முக மலர்ச்சி எப்பொழுதுமே. அதான் சங்கீதக்காரன் அழகாய் சொல்லுகிறான் 37:4, எப்பவுமே கர்த்தரிடத்துல மன மகிழ்ச்சி. இதுவரை செய்தாரே அதற்காய் நன்றி. நல்ல மனைவி, நல்ல கணவன், நல்ல பிள்ளைகள், நல்ல பெற்றோர், நல்ல சபை, நல்ல சமுதாயம், நல்ல வாழ்க்கை அல்லவா நடக்க வைத்தாரே, பேச வைத்தார் என்று ஸ்தோத்திரம் பண்ணி பாருங்களேன். எல்லாவற்றிலும் கர்த்தர் உங்களை மனமாற ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. எந்த சூழ்நிலையிலுமே மன ரம்மியமாய் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். பிலிப்பியர் 4:11 சொல்லுகிறது, பணம் இருந்தா மட்டும்தான் சந்தோஷம் இல்லை, பணம் இருக்குதோ இல்லையோ, எல்லா சூழ்நிலை எந்த நிலைமையிலுமே மன ரம்மியமா இருக்க கற்றுக்கொண்டால் குறைவையே காண மாட்டோம். நிரம்பி வழிகிற பாத்திரமாய் கர்த்தர் வைப்பார். ஒரு விசை கண்களை மூடலாமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இதோ இதை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளையோட வாழ்க்கையில ஒரு மாற்றம், ஒரு மறுமலர்ச்சி, நிரம்பி நிறைவான பாத்திரம் ஆசீர்வதிங்க. அவங்க உள்ளத்தின் வாஞ்ச விருப்பத்தை நிறைவேற்றுங்க அப்பா. இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமையான நாமத்தினாலே என் தேவனத்தை செய்ய முடியா என்னுடைய திரு பாதங்களிலே தாழ்மையாய் ஒப்பு கொடுத்து ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.